Good evening friends. நேற்று நம்ம அலகு ஒன்றில் இலக்கணமில் பிரித்தெழுது சேர்த்தெழுது பார்த்தோம். இன்றைக்கி அடுத்த டாபிக் வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் அப்படின்னா என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ வல்லினம் மிகும் இடங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு சொல்லோட முதல் எழுத்து காசா தாபா, அதாவது வல்லின எழுத்தான இந்த ஆறு எழுத்து இருக்குல்ல, காசா கசட தபர, அந்த ஆறு எழுத்தில் டாவும் ராவும் வராது. அதை தவிர மற்ற நாலு எழுத்து இருந்து அந்த சொ அதற்கு முன்னால் உள்ள சொல்லோட இறுதியில் அந்த வல்லின மெய்யெழுத்தை சேர்த்து எழுதுறது தான் வந்து வல்லின மிகல். இப்போ எக்ஸாம்பிளுக்கு கண்ணனை பார்த்தான் இருக்குது. இந்த பார்த்தான் அப்படின்னு நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, இப்பு கூட்டல் ஆ அப்படின்னு பிரிக்கலாமா? இப்போ இப்பு அப்படிங்கிறது எது? வல்லின எழுத்து. இங்கே பான் இருக்கா? அப்போது இந்த இப்பு வந்து முன்னாடி சேர்த்து எழுதுறது தான் வந்து வல்லினம் மிகல் அல்லது வல்லினம் மிகும் இடங்கள் அப்படின்னு நம்ம இப்போ சொல்கிறோம். எல்லா இடங்கள்லுமே வல்லினம் மிகுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. சில இடத்துல வல்லினம் மிகுந்து வரும், சில இடத்துல வல்லினம் மிகாமலும் வரும். இப்போது நம்ம எதுக்கு வல்லினம் மிகுதல் வல்லினம் மிகாமல் அப்படிங்கிறத எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, கருத்து பிழையோ பொருள் குழப்பமோ ஏற்படாமல் இருக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு வந்து வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் உதவுகிறது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு மண்வெட்டி கொண்டு வா அப்படின்னு அப்படின்னு ஒரு ஒரு இதில் மண்வெட்டியை எடுத்து வா அப்படிங்கிற பொருள் இருக்குது. மண்வெட்டி கொண்டா மண்ணை வெட்டி எடுத்து வா அப்படிங்கிற பொருளும் இருக்கா? அப்போ வல்லினம் மிகும் இடங்களில் மிகாமல் எழுதுவதும் வல்லினம் மிகக்கூடாத இடங்களில் வல்லினம் மெய்யிட்டு எழுதுவதும் தான் வந்து சந்திப்பிழை அல்லது ஒற்றுப்பிழை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து வல்லினம் மிகும் இடங்கள், மிகா இடங்கள், சந்திப்பிழை, ஒற்றுப்பிழை எல்லாமே வந்துட்டு ஒரே டாபிக் தான். இப்போ வல்லினம் மிகும் இடங்களில் ஒரு ஃபிஃப்டீன் ரூல்ஸ் இருக்குது. எந்தெந்த இடத்துலலாம் வல்லினம் மிகுந்து வரும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ அந்த இந்த அப்படிங்கிற சுட்டு திரிபுகள். இப்போ சுட்டெழுத்து அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுற எழுத்து தான் வந்து சுட்டு, அது அது ஆ இ உ அப்படிங்கிற எழுத்து தான் வந்துட்டு சுட்டெழுத்து. அது வந்து அந்த இந்த அப்படிங்கிறது வந்து சுட்டு திரிபு அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி அந்த இந்த அப்படிங்கிற சுட்டு திரிபுகளை அடுத்தும் அங்கு இங்கு அப்படிங்கிற சுட்டு வினா சொற்களை அடுத்தும் வல்லினம் மிகும். இப்போ அந்த தாமரைன்னு இருக்கு, இந்த பக்கம், அந்த காலம், இந்த சங்கு. இப்போ இதோட மு முன்னாடி வேர்ட் பார்க்கணும் நம்ம. தான் இருக்கு, பா காசா. இப்போ தாமரை அப்படிங்கிறது எதில் வரும்? காசா தாபா வல்லின எழுத்துல மிகுமா? அப்போ அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்துல கண்டிப்பாக வல்லினம் மிகும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு அந்த வானம் அப்படின்னு இருக்கு. அந்த வானம் அப்படின்னா வா அப்படிங்கிறது வல்லின எழுத்தா கிடையாது. காசா தாபா மட்டும்தான் வந்து வல்லின எழுத்து. இந்த எழுத்து வந்தால் மட்டும்தான் இதோட மெய்யெழுத்தை நம்ம முன்னாடி போட்டு எழுதணும், வல்லினம் மிகுந்து வரும். அந்த தாமரை, இந்த பக்கம், அந்த காலம். அந்த இவ்வு போட்டு வானம் அப்படின்னு போட்டால் இது தவறு. அந்த வானம் அப்படின்னு வந்து அந்த வானம்னா வா வந்து வல்லினம் கிடையாது, ஸோ வராது. அந்த இடத்துல வல்லினம் மிகாது. அடுத்து ஆ இ உ அப்படிங்கிற சுட்டெழுத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகும். ஆல்ரெடி நம்ம பார்த்தோமா, அந்த இந்த அப்படின்னா சுட்டு திரிபு, ஆ இ உ அப்படின்னா என்னது? சுட்டெழுத்து. அதற்கு பின்னாடி வல்லினம் மிகும். அச்சட்டை, இக்காடு, உத்தாமரை. நம்ம முன்ன இந்த இந்த வேர்டையும் பார்த்துக்கிறணும். சா கா தான் இருக்கு. அப்போ சா கா தானா அது வந்துட்டு வல்லின எழுத்து தான். அப்போ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு மெய்யெழுத்து ஆட் பண்ணி எழுதணும். அடுத்து எந்த, எங்கு, எப்படி அப்படிங்கிற வினா திரிபை அடுத்து சுட்டு வினா சொற்களை அடுத்தும் வல்லினம் மிகும். அதாவது எந்த, எங்கு, எப்படி. அங்கே ஆல்ரெடி என்ன படித்தோம்? அங்கு இங்குன்னு படித்தோமா? அதே மாதிரி தான் இங்கே வந்து எந்த, எங்கு, எப்படி. இது வந்து சுட்டு வினா சொற்கள். வினா திரிபை அடுத்து வினா சுட்டு வினா சொற்களை அடுத்தும் வல்லினம் மிகும். எந்த, எங்கு, இப் எப்படி, அந்த, அங்கு, அப்படி, இந்த, இங்கு, இப்படி. இதுக்கு பின்னாடிலாம் வல்லினம் மிகும். எந்த கோவில், எங்கு சென்றான், எப்படி பார்த்தான். அதுக்கப்புறம் ஏ அப்படிங்கிற வினா எழுத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகும். ஏ அப்படின்னு வினா எழுத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு எத்திசை எப்பலகை. அடுத்து இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வந்து வெளிப்படையாக வர்ற இடத்துல வல்லினம் மிகும். வெளிப்படையாக வரணும். இங்கே வந்து ஐ வந்து இரண்டாம் வேற்றுமை உருபு. அந்த ஐ வந்து வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா அந் அங்கே வல்லினம் மிகும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு தலையை காட்டினான் இருக்கு. இங்கே ஐன்னு இருக்கா? இங்கே ஐயை நம்ம எப்படி பிரிக்கலாம்? ஈ கூட்டல் ஐ அப்படின்னு பிரிக்கலாம். இங்கே ஐ வந்திருக்கு, ஐ வந்து வெளிப்படையாகவே வந்திருக்கு. அப்போ அந்த இடத்துல வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை உருபு என்னது? ஐ. இங்கே நான்காம் வேற்றுமை உருபு கு அப்படிங்கிற இடத்துல வல்லினம் மிகும். எனக்கு தெரியும். இங்கே கு வந்திருக்கா? இது வந்து கு வந்து நான்காம் வேற்றுமை உருபு, அதற்கு முன்னாடி வரும். இப்போது நான் வந்து ஒரு டேப்லெட் காலம் வந்து நோட் பண்ணியிருப்பேன், அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. வேற்றுமை எண்களோட அந்த உருபு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
இந்த இருக்கு பார்த்துக்கோங்க. வேற்றுமை ஒன்றுக்கு வந்து எந்த உருபும் கிடையாது. வேற்றுமை இரண்டாம் வேற்றுமைக்கு வந்துட்டு ஐ அப்படிங்கிற வேற்றுமை உருபு, மூன்றாம் வேற்றுமைக்கு ஆள், நான்காம் வேற்றுமைக்கு கு, அஞ்சாம் வேற்றுமைக்கு இன், ஆறாம் வேற்றுமைக்கு அது, ஏழாவது வேற்றுமைக்கு கண், எட்டாவது வேற்றுமைக்கு கிடையாது. இந்த மாதிரி இதை படித்தாதான் வந்து நம்மளுக்கு இதெல்லாம் வந்து தெரியும். இப்போ நம்ம என்ன பார்த்தோம்? கு அப்படிங்கிறது நான்காம் வேற்றுமையா, அதற்கு வந்து வல்லினம் மிகும். அடுத்து இகரத்தில் முடியும் வினை எச்சங்களை அடுத்து வல்லினமாகும். இகரத்தில் முடிகிற வினை எச்சம்னா என்ன? வினை எச்சம்னா ஃபஸ்ட்டு என்ன? ஒரு செயலை செய்கிறது தான் வந்துட்டு வினைச்சொல். இப்போ வினை எச்சம் அப்படின்னா என்னது? எழுதி பார்த்தான், பாதியிலே விடுறது தான் வந்து என்னது? பேர பேரச்சம்னா ஆள முடியும், வினை எச்சம்னா ஈல ஊலையும் முடியும். ஓகேவா? இகரத்தில் முடிகிற வினையெச்சத்துக்கு அடுத்து வல்லினமிகும். இப்போ எழுதி பார்த்தான், தீன் இருக்கா, அப்போ இத்து கூட்டல் ஈ, அப்போ இது இகரம், இகரத்தில் முடியுதா? அப்போ அதுக்கு பின்னாடி வர்ற வினையெச்சங் வினையெச்சமாக இருக்கணும். எழுதி பார்த்தான், எழுதி அப்படிங்கிறது என்னது? ஒரு செயல். அப்போ அது வந்து வினையெச்சம் தானே. எழுதி பார்த்தான் அப்படி இது வந்து பா அப்படிங்கிறது என்ன வேர்டு? வல்லினம். அப்போது அதுக்கு முன்னாடி இருக்கிற மெய்யெழுத்து இதில் ஆட் ஆகி வல்லினம் மிகும். எழுதி பார்த்தான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து எழுதி வந்தான் இருக்கு, வா வந்து வல்லின எழுத்து கிடையாது. அப்போது இது இந்த இடத்துல வல்லினம் மிகாது. வல்லினம் மிகும் இடம் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். எழுதி தந்தான், ஈ இகரத்தில் முடியுது. அப்போ அதுக்கு பின்னாடி வல்லினம் வரும். உகரத்தில் முடிகிற வினை எச்சங்களை வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும் வரும். உகரத்தில் முடிகிற வன்தொடர் குற்றியலுகரம்னா என்னன்னு பார்த்தோம், போன கிளாஸ்லேயே நம்ம படிச்சிருப்போம். வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா என்ன அப்படின்னா வல்லினத்தை அடுத்து வரும் குற்றியலுகரம். இப்போ குசுடு துபுரு அப்படிங்கிறது குசுடு துபுரு அப்படிங்கிறது வந்து என்னது? குற்றியலுகரம். அதுக்கு முன்னாடி வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா என்னதுன்னா அதற்கு முன்னாடி வர வல்லின எழுத்து இக்கு, அதாவது பாக்கு, அந்த மாதிரி இக்குன்னு இருக்கா. அப்போ இக்குங்கிறது வந்து எது? வல்லின எழுத்து. காஸ் கசட தபர வல்லின எழுத்துன்னு நம்ம படித்தோமா? அப்போ இக்கு அப்படிங்கிறது வல்லின எழுத்து, அதற்கு பின்னாடி வர்ற குற்றியலுகரம் இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா வன்தொடர் குற்றியலுகரம். இப்படி உகரத்தில் முடியணும். கு அப்படிங்கிறது இக்கு கூட்டல் ஊ அப்படின்னு நம்ம படித்தோமா? அப்போ ஊ வந்து உகரம். அப்போ அந்த மாதிரி உகரத்தில் முடிகிற வினை எச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும் வல்லினம் மிகும். வன்தொடராக இருந்தால் மட்டும்தான் வந்து வல்லினம் மிகும். படித்து பார்த்தான், பெற்றுக்கொண்டான்.
எடுத்து சென்றான், முறுக்கு தின்றான், பாட்டு பாடினான். குசுடுதுபுரு, அதற்கு முன்னாடி த இருக்கு, ர இருக்கு, க ட அப்படிங்கிறது. ஓகேவா? கசடதபரா தான் வன்தொடர் குற்றியலுகரம். இங்கேயும் நம்ம பார்த்துக்கிறணும். பாருக்கு கோருக்கு சே தி பா கசடதபர அப்படிங்கிறது இருக்குது. அப்போ அதை அது வந்து வல்லினம் மிகும். அடுத்து ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்திற்கு பின்னாடி வல்லினம் மிகும். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ ஓடு அப்படின்னா என்ன? பெயரெச்சம். ஓகேவா? அதுக்கு அது வந்து பாசிட்டிவ். நெகட்டிவாக நம்ம எப்படி சொல்லுவோம்? அதாவது நெகட்டிவ் அப்படின்னா வந்து எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். ஓடாத அப்படிங்கிறது வந்து அதுக்கு ஆப்போசிட்டு. அப்புறம் ஓடா அப்படின்னா என்னது? ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அதுதான் வந்துட்டு அதற்கு பின்னாடி வல்லினம் மிகும். கூவா குயில், ஓடா குதிரை, செல்லா காசு, எழுதா பாடல் அப்படிங்கிறதான் வந்து அதோட எடுத்துக்காட்டு. அடுத்து எட்டு பத்து அப்படிங்கிற எண்ணு பெயர்களுக்கு மட்டும் வல்லினம் மிகும். எட்டு தொகை நம்ம படிச்சிருப்போம்ல, எட்டு தொகை, பத்து பாட்டு, இரண்டு பாட்டு. இரண்டு பாட்டு அப்படின்னா என்னது? இங்கே இப்போ வந்து போடக்கூடாது. ஒன்லி எட்டு வந்தால் பத்து வந்தால் மட்டும்தான், அந்த எண்கள் வந்தால் மட்டும்தான் வல்லினம் மிகும். மற்ற எந்த எண்கள் வந்தாலும் வல்லினம் மிகாது. அடுத்து உவமை தொகைக்கு பின்னாடி வல்லினம் மிகும். உவமை தொகை அப்படின்னா என்னது அப்படின்னா, ஒரு விஷயத்தை உவமைப்படுத்தி சொல்கிறது, அதாவது அழகு நயத்தோடு சொல்கிறது தான் வந்துட்டு உவமை தொகை அப்படின்னு அர்த்தம். மலர் பாதம், பாதம், மலர் பாதம், பாதம் வந்து மலர் போன்ற பாதங்களை உடையது. அப்போ ஒரு விஷயத்தை அழகுபடுத்தி சொல்கிறது தான் வந்து என்னது? உவமை தொகை. அடுத்து உருவகச் சொற்களின் பின் வல்லினம் மிகும். எப்படி அப்படின்னா, தமிழ் தாய், வாய்ப்பவளம், வாழ்க்கை படகு. உருவகப்படுத்தி ஒரு விஷயத்தை உருவகப்படுத்தி சொல்கிறது வந்து என்னதுன்னா உருவக சொற்கள். அதுக்கப்புறம் அப்படி இப்படி அப்படிங்கிற சொல்லுக்கு அடுத்து வல்லினம் மிகும். அப்படி இப்படி அப்படிங்கிற சொல்லுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அப்புறம் திசை பெயர்களுக்கு அடுத்து வல்லினம் மிகும். திசை பெயர்களுக்கு அடுத்து வல்லினம் மிகும். எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு கிழக்கு பகுதி, மேற்கு திசை, வடக்கு தெரு, அந்த மாதிரி திசை பெயர்கள் இருந்துச்சு அப்படின்னா வந்து வடக்கு தெரு. அதுக்கப்புறம் மகர மெய்யில் முடிகிற சொல்லை அடுத்து வல்லினம் வந்தால் அந்த மகரமெய் அழிந்து அந்த இடத்துல வல்லினம் வரும். இப்போது மகர மெய் அப்படின்னா முடிகிற இடம் அப்படின்னா என்னது? இம், மனம், மகிழ்ச்சி அப்படின்னு இருக்கா. அப்போ அந்த இம்மு வந்து என்னது? கெட்டு போயிடும். அந்த இடத்துல வல்லினம் வந்தால் அந்த மகரமெய் வந்து அழிந்து அந்த இடத்துல வல்லினம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ எப்படின்னா மரம் கூட்டல் சட்டம் இருக்கா, இது வந்து என்னது இம்முன்னு இருக்கு. இந்த மகரமை என்ன செஞ்சிருமா? கெட்டு போயிருமா. கெட்டுட்டு இந்த வல்லின மெய் இருக்குல்ல, சட்டம் வந்து எப்படி இச்சு கூட்டல் ஆ அப்படின்னு நம்ம பிரிப்போமா, இந்த இச்சு வந்து இங்கே வந்து ஹெல்ப் பண்ணுமா. மரச்சட்டம். வட்டம் கூட்டல் பாறை எனது இந்த இம் கெட்டு இப்பு கூட்டல் ஆண் வருமா, அப்போ இந்த இப்பு வந்து இதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். வட்டப்பாறை, தங்கத்தட்டு அந்த மாதிரி. அப்புறம் ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னா என்னது? ஒரு ஒரே ஒரு சொல் வந்துட்டு ஒரு ஒரு சொல் வந்து பொருள் தர்றது தான் வந்து ஓரெழுத்து ஒரு மொழி. தீ அப்படிங்கிறது என்னது? நெருப்பு அப்படின்னு சொல்லுவோம். பூ அப்படிங்கிறது என்னது? பூ எல்லாத்துக்கும் தெரியும். பி தீப்பெட்டி, பூப்பந்தல். ஓகேவா? அடுத்து என ஆக அப்படிங்கிற சொல்லுறுப்புக்கு பின்னாடி வல்லினம் மிகும். என ஆக அப்படின்னா என்னது? என சொன்னார், தவறாக கூறினார், வருவதாக கூறு. என சொன்னார் அப்படின்னா என்னது? என என அப்படின்னும் ஆக அப்படிங்கிறது மறைஞ்சு வந்தாலும் டைரக்டாக வந்தாலும் அந்த இடத்துல வல்லினம் மிகும். இப்போ தவறாக கூறினால் இருக்கு, தவறாக அப்படின்னு இருக்கா, அந்த இடத்துல ஆக அப்படிங்கிறது ஆகங்கிற சொல் வந்து மறைஞ்சு வந்திருக்கு. அப்போ அந்த இடத்துலையும் வந்து வல்லினம் மிகும். அடுத்து அதற்கு, இதற்கு, எதற்கு அப்படிங்கிற சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அதற்கு சொன்னான், எதற்கு கேட்டாள், இதற்கு தானா அந்த மாதிரி சொற்கள் வந்தாலும் வல்லினம் மிகும். இனி தனி ஆகிய சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். இனி தனி அப்படிங்கிற சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். ஓகேவா? சால, தவ, தட, குல அப்படிங்கிற உரிச்சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். இதற்கு த இதை தவிர வேற உரிச்சொற்கள்லாம் இருக்குது, அங்கே வந்து வல்லினம் மிகாது. அடுத்து தனி குறளை எடுத்து அடுத்து வரும் ஆகார எழுத்திற்கு பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டுக்கு நிலாச்சோறு, நிலா அப்படின்னு இருக்கா, இல்லு கூட்டல் ஆ அப்படின்னு என்னது? அது ஆகார எழுத்து. அந்த தனி குறில் இருந்தது அப்படின்னா நீ அப்படிங்கிறது என்னது? குறில் எழுத்து. ஓகேவா? அந்த மாதிரி இங்கே ஒரு குறில் எழுத்து இருந்து அதற்கு அடுத்து வரும் ஆகார சொற்களுக்கு வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். ஓகேவா? நிலாச்சோறு, இங்கே கணா அப்படின்னு இருக்கு, இங்கே கா அப்படிங்கிறது குறில் எழுத்து, அப்போ தனி குறில். இந்த நா அப்படிங்கிறத எப்படி பிரிக்கணும்? இன் குட்டல் ஆதான்னா அப்போ ஆகார எழுத்து வந்திருக்கு, அப்போ அதுக்கு பின்னாடி என்ன? வல்லினம் மிகும்.
அடுத்து இரு பெயரொட்டு பண்பு தொகைக்கு பின்னாடி வல்லினம் மிகும். இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னா என்னதுன்னா ஒரே வகை ஒரே வகையாக தான் இருக்கும். ஆனால் ரெண்டு ரெண்டு ஒரே வகையாக இருந்து அடுத்த இதுக்கு மீனிங் கொடுத்தது அப்படின்னா, இப்போ மல்லிகை பூ அப்படிங்க, பூனா பூ தான், மல்லிகையும் பூ தானே. அப்போ ரெண்டுமே வந்து என்னது பண்பு தொகை, ஈர் இரு பெயரொட்டு பண்பு தொகை. இப்போ அந்த இடத்துல வல்லினம் மிகும். சித்திரை திங்கள், திங்கள் வந்து என்னது ஒரு நாள், சித்திரைங்கிறது மாதம். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துக்கு நடுவில் வல்லினம் மிகுந்து வரும். அடுத்து ஆறாம் வேற்றுமை தொகைக்கு பின்னாடி வல்லினம் மிகும். புலித்தோல்னு இருக்கு. ஆறாம் வேற்றுமை அந்த ஏற்கனவே வந்துட்டு டேப்லெட் காலமில் போட்டிருப்பேன். ஆறாம் வேற்றுமைக்கு அது அப்படிங்கிற வேர்டு தான் வரணும். இப்போ புலித்தோல் தான் இருக்குது. என்னடா இது புலித்தோல்னா வந்துட்டு இது அது அப்படிங்கிறது வரலையே அப்படின்னா நம்ம எப்படி வாசிப்போம்? புலியினது தோல், புலியினது தோல் இருக்கா, அப்போ நது அப்படின்னு இருக்கு. அப்போ அதுங்கிறது வந்து மறைஞ்சு வந்திருக்கு. அப்போ அந்த இடத்துல ஆறாம் வேற்றுமை உருவு வந்தது அப்படின்னா அந்த இடத்துல வல்லினம் மிகும்.
இது ஆக்சுவலாக வந்துட்டு வல்லினம் மிகும் இடத்தோட ஒரு சின்ன நோட்ஸ் தான், எல்லோரும் நோட் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வல்லினம் மிகா இடங்கள் தான் பார்க்க போகிறோம். வல்லினம் மிகா இடங்கள் அப்படின்னா என்னென்னா எந்தெந்த இடத்துலலாம் வந்துட்டு வல்லினம் போடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு சில செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்குது. இப்போ அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. எழுவாய் அப்படின்னா என்னது அப்படின்னா இப்போ எடுத்துக்காட்டு பார்க்கலாம். எ குதிரை தாண்டியது அப்படின்னு சொல்லி இருக்குது. இப்போ வெறும் தாண்டியது அப்படின்னா ஏதாவது பொருள் இருக்கா? வெறும் தாண்டினதுன்னு மட்டும் இருந்ததுன்னா யார் தாண்டினா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல, அந்த மாதிரி அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறது தான் வந்து என்னதுன்னா எழுவாய். குதிரை தாண்டியது, கிளி பேசும். வெறும் பேசும்னா அதுக்கு பொருள் கிடையாது. பேசுது, என்ன பேசுது, யார் பேசுகிறா அப்படிங்கிறதுக்கு பொருள் இல்லைல்ல. அப்போ அந்த யார் பேசுகிறா அப்படிங்கன்னா கிளி தான் பேசுது. அந்த மாதிரி ஒரு ஒரு சொல் வந்து எழு ஒரு சொல் வந்து எழுறதுக்கு காரணமாக காரணமாக இருக்கிறதா வந்துட்டு எழுவாய் தொடர் அப்படின்னு அர்த்தம். அடுத்து அது, இது, எது, எவை அப்படிங்கிற சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் வராது. அது, இது, எது, எவை. ஓகேவா? அடுத்து பெயரெச்சம் எது எதிர்மறை பெயரெச்சம் அடுத்து வல்லினம் மிகாது. நம்ம வல்லினம் மிகும் அப்படிங்கிறதுல என்ன பார்த்தோம்? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் வந்து வல்லினம் மிகும். இது இங்கே வந்து பெயரெச்சமும் எதிர்மறை பெயரெச்சமும் வந்துட்டு அடுத்து வல்லினம் மிகாது அப்படின்னு பார்க்க போகிறோம்.
இப்போ பெயரெச்சம் அப்படின்னா என்னது? எழுதிய ஆல முடியிறது எல்லாமே வந்துட்டு பெயரெச்சம். எ எதிர்மறை பெயரெச்சம்னா என்ன? ஆப்போசிட். எழுதிய அப்படின்னா அது பெயரெச்சம், ஆல முடிஞ்சது அப்படின்னா பெயரெச்சம். இப்போ எழுதாத அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் வந்து என்னது? எழுதியதுக்கு எழுதியக்கு ஆப்போசிட் எழுதாத, அப்போ அதுதான் வந்து எதிர்மறை பெயரெச்சம். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா என்ன வரும்? எழுதா அப்படின்னு வரும். ஓகேவா? அதுதான் வந்துட்டு பெயரெச்சமும் எதிர்மறை பெயரெச்சத்துக்கு அடுத்து வல்லினம் மிகாது. அடுத்து இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வந்து மறைந்து வரும் இடங்களில் வல்லினம் மிகாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு அங்கே வந்து என்ன வல்லினம் மிகும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா வெளிப்படையாக ஐ வந்து வரும், அப்போ அங்கே வந்து வல்லினம் மிகும். இது வந்து எப்படின்னா மறைந்து வரும் இடங்களில் வல்லினம் மிகாது, மறைஞ்சு வர்ற இடத்துல வல்லினம் மிகாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இலை பறித்தான் அப்படின்னு இருக்கு. இந்த இலை அப்படின்னா இல் குட்டல் ஐன்னு இருக்கு, அப்போ ஐ வந்திருக்கு, அப்போ வந்து வல்லினம் வல்லின எழுத்து நம்ம போற்றக்கூடாது. இலை பறித்தான் அப்படின்னு நம்ம போற்றக்கூடாது, அது வந்து தப்பு. எ எதனால அப்படின்னா இப்போ இலை அப்படிங்கிறது அது வந்து அதோட பேர். இப்போ மரத்தில் ஒரு இலை இருக்குது அப்படின்னா அது அதோட பேர் தான். அந்த மாதிரி அதோட பேர் வச்சு அதில் ஐ அப்படிங்கிற வேர்ட் வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னா அங்கே வந்து வல்லின எழுத்து வராது, அப்படி தப்பு. காய் தின்றான், காயை தி காயை தி காயை தின்றான் அப்படின்னு இருக்கு, அப்போ அந்த இடத்துலையும் வல்லினம் மிகாது. அடுத்து உகரத்தில் முடிகிற வினையெச்சத்துக்கு பின்னாடி வினையெச்சத்துக்கு பின்னாடி மென்தொடர் குற்றியலுகரமாக அல்லது இடைத்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் வல்லினம் மிகாது. நம்ம இதுக்கு முன்னாடி வல்லினம் மிகும் இட இடத்துல என்ன படித்தோம் அப்படின்னா வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்துச்சு அப்படின்னா அங்கே வல்லினம் மிகும். வல்லின எழுத்து என்னது? கசட தபர. மெல்லினம் குற்றியலுகரம் என்னது? ஞெங்கன நமன. இடைத்தொடர் என்னது? எரள வளல. ஓகேவா? அந்த மாதிரி இந்த ரெண்டு மென்தொடருக்கும் இடைத்தொடர் குற்றியலுகரமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வல்லினம் மிகாது. இப்போ தின்று தீர்த்தான், ரு அப்படின்னு இருக்கு, அப்போ குற்றியலுகரம் தான். இன் அப்படிங்கிறது எனது மென்தொடர் குற்றியலுகரம், ஞெங்கன நமனன் இருக்கு. அப்போது இந்த இந்த மாதிரி இடத்துல இங்கே வராது, வல்லினம் மிகாது. அடுத்து வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. ஒரு சொ ஒரு வினைத்தொகை அப்படின்னா என்னது அப்படின்னா ஒரு வேலையை ஒரு ஒரு சொல்லை வந்துட்டு தொகையாக விரித்து எழுதுறது தான். அதாவது முக்காலத்துக்கும் பொருந்துற மாதிரி வர்றது தான் வந்து வினைத்தொகை. இப்போது எடுத்துக்காட்டுக்கு எழுது பொருள் அப்படின்னு இருக்கா. இப்போ எழுது பொருள் அப்படிங்கிறது வந்துட்டு எழுதிய எழுதிய பொருள், எழுதிய அப்படின்னா என்னது? இறந்த காலம். எழுதும் பொருள் அப்படின்னா என்னது? நிகழ்காலம். அதுக்கடுத்து வந்துட்டு எழுதுகின்ற பொருள் அப்படின்னு மூன்று காலத்துக்கும் உணர்த்துறது தான் வந்து வினைத்தொகை. அந்த மாதிரி இடத்துல வல்லினம் மிகாது. அடுத்து படி அப்படிங்கிற முடியும் வினை எச்சத்தில் வல்லினம் மிகாது. அதாவது வரும்படி சொன்னார், ஈன்னு முடிகிற வினை எச்சத்துக்குள்ள வல்லினம் மிகாது. ப பெரும்படி கூறினார், பெரும்படி கூறினார், வரும்படி அப்படிங்கிற வினை எச்சத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. அடுத்து உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. உம்மை தொகை அப்படின்னா என்னதுன்னா இம்மு அப்படின்னு முடியும். தாய் தந்தைன்னு இருக்கு. எங்கடா இங்கே இம் இல்லையே, அப்புறம் எப்படி வல்லினம் மிகாது அப்படின்னா நம்ம எப்படி படிக்கணும்? தாயும் தந்தையும், வெற்றிலையும் பாக்கும், இரவும் பகலும், அந்த மாதிரி உம்மை தொகை வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வல்லினம் மிகாது. அதுக்கப்புறம் அங்கே நம்ம வல்லினம் மிகும் இடத்துல என்ன படித்தோம்? சால தவ தட குல உரி சொற்களை தவிர அந் அங்கே வந்து வல்லினம் மிகும் நம்ம படித்தோம்ல, இங்கே வந்து அது தவிர மற்ற எந்த உரிச்சொல்லுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகாது. அங்கே சால தவ தட குல அப்படிங்கிற உரிச்சொல்லுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அந்த நாளை தவிர இங்கே ஆப்போசிட்டில் வந்து வல்லினம் மிகாது. உருப்பொருள், நனித்தின்றான், கடிக்காவல். அடுத்து அடுக்குத்தொடர், இரட்டை கிளவி ஆகியவற்றில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டுக்கு பார் பார், சல சல. அப்புறம் விழித்தொடர்கள் வல்லினம் மிகாது. விழித்தொடர் அப்படின்னா என்னதுன்னா தந்தையே பாருங்கள், அப்பா இங்கே பாருங்கப்பா அப்படின்னு சொல்லாமல் ஒரு உணர்ச்சியை மிகுதி மிகுதி சொல்கிறது தான் வந்து விழித்தொடர். தந்தையே பாருங்கள், மகளே தா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் வந்து விழித்தொடர். அந்த மாதிரி இடத்துல வல்லினம் மிகாது. அடுத்து வியங்கோள் வினைமுற்று தொடர்களில் வல்லினம் மிகாது. வியங்கோள் வினைமுற்று தொடர்களில் வல்லினம் மிகாது. வியங்கோள் வினைமுற்று அப்படின்னா என்னது? க எ இயர் அப்படிங்கிற முடிகிற லெட்டர்ஸ் பின்னாடி வல்லினம் வராது. எக்ஸாம்பிளுக்கு வாழ்க தமிழ். வாழ்க அப்படின்னா என்னது? இக்கு கூட்டல் கேன் இருக்கா, சாரி சாரி வாழ்க தமிழ் அப்படின்னா கா அப்படின்னு முடியுது. அப்போ வாழ்க தமிழ் அப்படின்னா வராது. அது வந்து வியங்கோள் வி வினைமுற்று. இய அப்படின்னாலும் வியங்கோள் வினைமுற்று, இயர் அப்படின்னாலும் வியங்கோள் வினைமுற்று. அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. நிலைமொழி உயர்திணையாய் அமையும் தொடரில் வல்லினம் மிகாது. நிலைமொழி அப்படின்னா நம்ம என்ன பார்த்தோம்? ஆல்ரெடி நம்ம பிரித்தெழுதுகளை பார்த்தோமா? ஃபஸ்ட்டில் நிலைச்சு இருக்கிற வேர்டு வந்து நிலைமொழி, அதுக்கு பின்னாடி இருக்கிறது தான் என்னது? வருமொழி. அந்த மாதிரி நிலைமொழியில் உயர்திணையாய் அமையும் தொடரில், உயர்திணை அப்படின்னா என்னது? மக் மனுஷங்க மனுஷங்களை தவிர மற்ற எல் எல் எல்லாமே வந்து அக்ரிணை, வெறும் மனுஷங்க மட்டும்னா உயர்திணை. அந்த மாதிரி வர்ற தொடரில் வந்து வல்லினம் மிகாது. எக்ஸாம்பிளுக்கு தலைவி. தலைவினா இருது யார்? ஒரு பொண்ணு. அப்போ அது வந்து உயர்திணை. தொண்டர் அப்படின்னா என்னது? தொண்டர்கள்னா யார் இருப்பாங்க? பசங்களும் இருப்பாங்க, பொண்ணுங்களும் அந்த மாதிரி இருப்பாங்கள்ல. அப்போ அதில் வந்து உயர்திணையாக இருக்குது. அப்போ அந்த தொடரில், இந்த மாதிரி தொடரில் வல்லினம் மிகாது.
அப்புறம் ஐகார வரிசை உயிர்மை ஓரெழுத்து சொற்களுடன் கல் அப்படிங்கிற விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. ஐகார வரிசை அப்படின்னா என்னது? ஐ அப்படிங்கிற வரிசையில் உயிர்மை ஓரெழுத்து சொல், கை அப்படிங்கிறது ஓரெழுத்து ஒரு மொழி சொல் நம்ம படிச்சிருப்போம்ல, பை அப்படின்னாலும் ஓரெழுத்து தான். அது கூட கல் அப்படின்னா அந்த இடத்துல வராது. இப்போ கை கல் அப்படின்னு நம்ம நம்மளுக்கு வாசித்தாலே தெரியும் அந்த இடத்துல வல்லினம் மிகாது. கை கல் அப்படின்னு நம்ம படிக்க மாட்டோம், கைகள் அப்படின்னு தான் படிப்போம், பைகள் அப்படின்னு தான் படிப்போம். அதே தான் ஐகார வரிசையின் உயிர்மை ஓரெழுத்து சொற்களுடன் கல் விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. அடுத்து வந்து என்னதுன்னா கல் என்னும் அக்ரிணை பன்மை விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. கல் அப்படிங்கிற அக்ரிணை கருத்துகள், பொருள்கள், மனிதர்களை தவிர மற்ற எல்லாமே அக்ரிணை தான். அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகாது. அடுத்து இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஐந்தாம் வேற்றுமை தொகைகளை வல்லினம் மிகாது. அங்கே ஃபஸ்ட்டு வந்துட்டு இரண்டாம் வேற்றுமை, மூன்றா நான்காம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமையில் வல்லினம் மிகும்னு பார்த்துருப்போம். இங்கே வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வல்லினம் மிகாது. இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஐந்தாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. அடுத்து மூன்றாம் ஆறாம் வேற்றுமை வரிகளில் வந்துட்டு வல்லினம் மிகாது. அப்புறம் வந்து மூன்றாம், ஐந்தாம், ஆறாம் வேற்றுமை தொ தொகை தொடர்கள்லையும் வல்லினம் மிகாது. என்னோடு சேர், ஓடு அப்படிங்கிறது ஆறாம் வேற்றுமை தொகை. மரத்திலிருந்து இருந்து பரி. குரங்கினது அது அப்படின்னா என்னது? ஆறாம் வேற்றுமை தொகை. குரங்கினது குட்டி அப்படின்னு சொல்லிட்டு. அன்று, இன்று, என்று, ஆவது, அடா, அடி போன்ற என்னும் சொற்கள் பின் வல்லினம் மிகாது. அப்புறம் அவ்வளவு, இவ்வளவு இந்த மாதிரி வேர்ட்ஸ் பின்னாடி எல்லாமே வந்துட்டு வல்லினம் மிகாது. இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். பாய்.